வணக்கம் நண்பர்களே. ஸோ சகோதர சகோதரிகளே, அம்மா அப்பா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாரெல்லாம் YouTubeல சாதிக்கணும் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் யாரும் வீடியோ போட்டிருப்பாங்களா அப்படின்றது தெரியாது. ஸோ இதை தான் நீ வந்துட்டு நேற்று சொன்ன இன்னைக்கு சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நேற்று எப்படி உங்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிச்சோ, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்க வச்சதோ, அதே போல் இன்னைக்கும் கற்றுக்க வைக்கும். ஸோ நம்மளுடைய நோக்கம் முழுக்க முழுக்க YouTubeல நிறைய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் YouTube open பண்ற விஷயத்தையே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான். இதெல்லாம் காசு வாங்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ரீயா சொல்றேன், ஆனா ஃப்ரீயா சொன்னா அதுக்கு பெருசா வியூஸ் அப்படின்றது இருக்காது. அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இவன் எப்படி ஃப்ரீயா சொல்லுவான், இவனுக்கு ஏதாவது இருக்கா? ஒரு மனுஷன் மேல இன்னொரு மனுஷனுக்கு நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான். ஸோ அதுக்கு உதாரணம் அப்படின்றது, அதுக்கு உதாரணம் கிடையாது, நீங்க நம்பணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆல்ரெடி YouTube channel இருக்கு. நான் ஏன் அந்த சேனலுடைய பேர் அந்த டீட்டெயிலாம் இங்கே காமிக்க மாட்டேன்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அதனுடைய சப்போர்ட்ல இது வளர்ந்துடக்கூடாது அப்படின்றது தான். இப்போ இந்த சப்போர்ட்ல எனக்கு அந்த சேனல் வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அது எதையும் நான் காமிக்கல. ஆனால் கண்டிப்பா அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய வருமானம் அப்படின்றது நான் சொல்லுவேன். எப்படி YouTube channel ஆரம்பிச்சு வருமானத்தை பத்தி பேசணும், எப்படி என்னுடைய வருமானம் எவ்வளவு வருது, மாசம் நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், என்னோட லைஃப் இதனால என்ன மாறி இருக்கு அப்படின்றது நான் தனியாக கண்டிப்பா ஒரு YouTube வீடியோ அப்படின்றது போடுவேன். அது எப்போ போடுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சேனல்ல மானிட்டேஷன் எனேபிள் ஆகணும், அப்பதான் நான் போடுவேன் நான். ஏன்னா அந்த சேனலை பத்தி பேசும்பொழுது அதனுடைய தாக்கம் இங்க வந்துடக்கூடாது. அங்க இருக்கிறவங்க ஓ நம்ம இவரு தான்ப்பா போட்டிருக்கிற சேனல் ஆரம்பிச்சவா நம்மளுக்கு அந்த மாதிரி வந்துடக்கூடாது, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இந்த இடத்துல வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஸோ நான் எதையுமே ஓப்பனா பண்ணாம இருக்கிறேன் நான். அதனால தான் ஒரு சிலர் மெசேஜ் பண்ணும்போது கீழே ஒரு சில சேனலை மட்டும் நான் சொல்லிடுவேன், போய் இந்த சேனலை போய் பாருங்க, நான் இருப்பேன் நான், தம்ப்நெயிலே பாருங்க நான் இருப்பேன் நான் அப்படின்றத வந்து சொல்லிடுவேன். Because நம்ம லோன் சேனல் வச்சிருக்கோம், லோன் வந்துட்டு லோனை பத்தின சேனல் அப்படின்றத வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் ரிவ்யூ, லோன் அப்ளிகேஷன், அப்புறம் லோன் அவேர்னஸஸ் வந்து 7 நாள் அப்ளிகேஷன்ஸ், கெட்ட அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு, அதனுடைய அவேர்னஸ் வச்சிருக்கோம். அடுத்தது நம்ம வந்து கார் வச்சுட்டு, கார் என்கிட்ட இருக்கிறதுனால இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி கார் சேனல் வந்து ஓப்பன் பண்ணேன். அதில் 50,000க்கு மேலே சப்ஸ்கிரைபர் அப்படின்றது இருக்காங்க. அப்புறம் ஆன்மீக சேனல் அப்படின்றது ஒன்று இருக்கு, அதில் 1,20,000 சப்ஸ்கிரைபர் அப்படின்றது வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய அதாவது பேங்க் ரிலேட்டடாக போகிறோம் இல்லைங்களா, அதுலலாம் வந்துட்டு 70,000 10,000 5,000 அப்படின்றது வந்து சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஓகே, அதுதான் எனக்கு அந்த 1 லட்சத்துக்கு மேலே ஆன்மீக சேனல் தான் இந்த ஒரு ப்ளே பட்டன் அப்படின்றது கிடைச்சிது. ஓகே, இன்ட்ரோ கொடுக்கறதுக்கே ரொம்ப நேரம் இழுத்துட்டு நான், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். ஸோ நீங்களும் போய் வீடியோ எடிட் பண்ணும், இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு பார்த்தா இவனாடா இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நினைப்பீங்க. I'm sorry to. So okay, அதாவது நம்ம இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்கள் தம்ப்நெயில பார்த்துட்டு வந்தது உண்மைதான். அதாவது நமக்கு வியூஸ் போகுது, வியூஸ் வச்சு காசு தராங்களா, இல்லை லைக்கை வச்சு காசு தராங்களா, இல்லை சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வச்சு காசு தராங்களா, அல்லது கமெண்டை வச்சு காசு தராங்களா, ஸோ இல்லை ஷேர் பண்றதை வச்சு காசு தராங்களா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கலாம்.
ஸோ இல்லை இது எல்லாத்தையுமே வச்சுதான் ஒரு பணம் அப்படின்றது கொடுக்குறாங்களா அப்படின்றது வந்துட்டு உங்களுடைய கேள்வி இந்த இடத்துல இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அது ரொம்ப தெள்ள தெளிவா விளக்கமா வந்துட்டு இந்த ஒரு பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுடைய யூடியூப் சேனல் சக்சஸ் ஆகணும்னா நீங்க ரெகுலரா வீடியோஸ் அப்படின்றது போடணும். நம்மளுடைய சேனலை ரெகுலரா நீங்க ஃபாலோ அப் அப்படின்றது பண்ணணும். அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களுடைய சேனல்ல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணக்குள்ள அதனோட இம்பாக்ட் அப்படின்றது தெரியும். ஸோ மணி பேக் கேரண்டி மாதிரி நீங்க நம்ம சொல்ற மாதிரி ரெகுலரா வீடியோ மட்டும் போட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய சேனல் அப்படின்றது பயங்கர க்ரோத் ஆகும், வியூஸ் கம்பல்சரி வந்தே தீரும். ஓகே, ஒரு யூடியூப் அப்படின்றது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். யூடியூப் என்ன ஒர்க் பண்ணுது? ஆடு மூலியமா நமக்கு ஒரு வருமானம் அப்படின்றத கொடுக்குது. நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறேன், அந்த கம்பெனியில நான் நிறைய பொருட்களை சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க மட்டும் வாங்கிட்டு இருக்காங்க, இல்லை எங்க ஏரியாவில் வாங்கிட்டு இருக்காங்க, இல்லை எங்க ஊர்ல வந்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க அந்த பொருளை. இப்போ நான் என்ன செய்யறேன்னா, இந்த பொருளை வந்துட்டு ஆன்லைன் மூலியமா நான் டெலிவரி ஆப்ஷன் கொண்டு வரேன். இல்லை எனக்கு அங்கங்க நிறைய பிரான்ச் இருக்கு, இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நான் இப்போ ஃபேமஸா இருக்கக்கூடிய யூடியூப் தளத்துக்கிட்ட போய் பேசுறேன். யூடியூப்கிட்ட பேசி இது போல வந்துட்டு என்னுடைய இந்த மாதிரி கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனிக்கான ஆடு கொடுக்குறேன், அந்த ஆடுக்கான வீடியோ எடுத்து நான் உனக்கு கொடுக்குறேன், நீ என்ன பண்றேன்னா உன்னோட இதுல வந்து போட்டு விடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க யார் யாரெல்லாம் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, நல்லா ஃபேமஸா இருக்கிற சேனலாக போட்டு விடு அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்கும். ஸோ அது வந்து கம்மி சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேட்டகரியும், அதிக சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேட்டகரி, அந்த மாதிரி அது அவங்களுடைய பிரச்சனை, அதை அவங்க பார்த்துட்டு போட்டோம். அந்த கேட்டகரியில போய் பணத்தை வந்து கொடுக்கும். அப்ப இந்த யூடியூப் என்ன செய்யும்னா, ஓகே இப்போ இது ரிலேட்டடா யார் வீடியோ போட்டுட்டு இருக்கா, இப்போ வந்துட்டு ஒரு ஃபைனான்சியல் ஒரு அப்ளிகேஷன் ஒருத்தர் கிரியேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவரு, அவர் என்ன செய்வார்னா, இது போல வந்துட்டு இந்த மாதிரி ஆடு கொடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. அது கொடுத்த உடனே யூடியூப் அல்காரிதம் தேடி பார்க்கும். ஓ ஓகே, இந்த பையன் வந்துட்டு இந்த VDTamil YTன்னு ஒரு சேனல் வச்சிருக்கான், அவன் ஒரு ஃபைனான்சியல் சேனல் வச்சிருக்கான், அந்த சேனல் ஓகே அப்படின்ற மாதிரி அது போய் என்ன பண்ணும், அங்க போய் போடும். என்னதுன்னு போடாது. இந்த மாதிரி லோன் ரிலேட்டடா யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்க, அந்த ஏரியா ரிலேட்டடா யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் அது போய் சேரணும், இவங்க தமிழ் அதிகமாக ஃபோக்கஸ் பண்றாங்களா, நம்ம கிட்ட ஆடு கொடுத்தவங்க, ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்றத அது போய் நல்லா போய் தேடி பார்த்து அதுக்கப்புறமேட்டு அதை முடிவு பண்ணும். முதல்ல ஹியூமன் இதெல்லாம் முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க, பட் இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க ரெவன்யூ அப்படின்றது முதல்ல யூடியூப்ல இருந்து எங்க இருந்து வருதுன்னா ஆடுல இருந்து வருது. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ரெவன்யூ அப்படின்றது வரும். அந்த நிறைய ரெவன்யூ அப்படின்றது அடுத்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், என்னென்ன வழியில நம்மளால யூடியூப்ல சம்பாதிக்க முடியும் அப்படின்றது. ஏன் யூடியூப் சேனல் மானிட்டேஷனே ஆகலைனாலும் நீங்க அதன் மூலியமா சம்பாதிக்க முடியும். அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கணும் இந்த இடத்துல. அதாவது இப்போ வியூஸ் மூலியமா தான் நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது முதல்ல நமக்கு பணம் கிடைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா யூடியூப் வியூஸ் மூலியமா தான் பணம் கிடைக்கும். அப்ப லைக் பண்ணா, சப்ஸ்கிரைப் பண்ணா, ஷேர் பண்ணா இதுக்கெல்லாம் பணம் கிடைக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸா அதுக்கும் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் சேர்ந்ததுதான். இப்போ உங்க வீடியோ வந்துட்டு வியூஸ் போகணும் அப்படின்னா என்ன நடக்கணும்? உங்களுக்கு கண்டிப்பா ஒரு செட் ஆஃப் மக்கள் அப்படின்றது அந்த இடத்துல வரணும். ரேண்டமா வர்றது அப்படின்றது வேற, ஆனா ரெகுலரா நீங்க வீடியோ போடும்பொழுது அங்க அதை பார்க்க ரெகுலரா நிறைய பேர் வரணும். ஒரு அங்கீகாரம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கணும். இப்போ ஒரு ஆக்டர் நம்ம எப்படி முடிவு பண்றோம்? ஒரு ஆக்டர் அப்பா இவர் வந்தாருன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய கூட்டம் வரும். திருச்சியில பெரிய மாநாடே நடத்தினாரு, இங்க வந்துட்டு விக்கிரவாண்டியில பெரிய மாநாடு நடத்தினார் அப்படின்ற மாதிரி பேசுறோம் இல்லைங்களா? அவருக்கான ஒரு தம்ப் இருக்கு, ஒரு கூட்டம் வரும், நிறைய கூட்டம் வரும் அவருக்காக. அந்த மாதிரி உங்க சேனலுக்குன்னு ஒரு கூட்டம் வேணும். அந்த கூட்டம் இருந்தாதான் நீங்க போட்ட உடனே அந்த வீடியோ போய் பார்க்கும், அது பார்த்த உடனே வியூஸ் அப்படின்றது போகும். இப்படிதான் முதல்ல ஆரம்பிக்கணும். யூடியூப் அதை தான் எதிர்பார்க்கும். அப்போ சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்ஸ்கிரைபரே இல்லாம நம்ம மானிட்டேஷன் எனேபிள் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு தான் அவங்க வந்துட்டு ஒரு மினிமமான சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அப்படின்றது 1000த்துல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அன்லிமிட்டெட் எவ்வளோ வேணா இருக்கலாம், எத்தனை மில்லியன் வேணா உங்களுக்கு வந்துட்டு இருக்கலாம், அது வேற விஷயம். அடுத்தது லைக் பண்றது. ஸோ இந்த லைக் அப்படின்றது எதுக்காக? இந்த கண்டென்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த கண்டென்ட்டை நீங்க போய் பாருங்க, இது நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு விஷயமாகப்பட்டது லைக் கொடுக்குறாங்க. இந்த லைக் அதனால தான் இருந்துச்சு. இதை பார்க்கக்கூடிய மக்கள் இன்னும் வந்துட்டு எந்த தான் அதுக்குள்ள இன்னும் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க, இல்லை இவர் என்ன வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. இதனால வருமானம் அப்படின்றது வரும். அடுத்த கட்டம் அப்படின்றது லைக் போட்டா போதுமா, இதுல இருக்கக்கூடிய இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு ரொம்ப எலாபரேட்டா நான் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் கமெண்ட் அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல கமெண்ட் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பங்கு அப்படின்றது எடுத்துக்குது. அந்த கமெண்டும் இதுதான் குறிக்குது. ஓகே, இதுல வந்து எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அந்த வீடியோ வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு புரிதல் அந்த இடத்துல கொடுக்குது. இதனால நிறைய பேர் வராங்க. அப்ப நிறைய பேர் ரேண்டமா இதுல வந்துட்டா மட்டும் போதுமா, ஷேர் பண்ணும்ல, அந்த ஷேரிங்னாலையும் இங்க நிறைய பேர் வராங்க. ஆக மொத்தம் இதெல்லாம் சேர்ந்ததுதான் இப்ப இருக்கக்கூடிய அல்கரிதம் அப்படின்றது. ஸோ மிக மிக இன்டெலிஜென்டா வேலை பார்க்குதுங்க. அதாவது ஒரு வீடியோ எந்த மாதிரி ஒர்க் பண்ணும், எந்த மாதிரி வியூஸ் போகணும் அப்படின்றத எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது அல்கரிதம் மட்டும்தான். ஸோ நீங்க தம்ப்ளைன் போடுறீங்க, டைட்டில் வைக்கிறீங்க, எல்லாம் ஓகே தான். பட் அல்கரிதத்தை நீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். ஸோ இதை பற்றி தனியாக வீடியோ வேணும்னா கீழே அல்கரிதம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஏஐன்னு கூட கீழே வந்து போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்கரிதம் சொல்லி கீழே கமெண்ட் பண்ணீங்கனாலே போதும். ஸோ நான் உங்களுக்கு அது எவ்வளோ வியூஸ் போகுதோ அதை பொறுத்து நான் உங்களுக்கு வீடியோ அப்படின்றது மேக் பண்ணி கொடுக்குறேன். இதுக்கான இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை வந்து லிங்க் வேணா கீழே கொடுக்குறேன், நீங்கள் வேணா போய் பாருங்க. சாரி, இப்போதைக்கு லிங்க் கொடுக்க முடியாது, சேனல் வந்துட்டு மானிட்டேஷன் என்ன தான் லிங்க் அப்படின்றது கொடுக்க முடியும். சரி, ஓகே. அடுத்து நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு லிங்க் அப்படின்றது கொடுக்குறேன். ஓகே, அடுத்தது இந்த மாதிரி கட்டமைப்பில் தான் நமக்கு வருமானம் அப்படின்றது வருது. அப்போ ஆக மொத்தம் இங்கு 80%ல 100%ல உங்களுக்கு 95% அப்படின்றது ஒரு வீடியோல இருந்து வருமானம் வரணும், யூடியூப்ல இருந்து வருமானம் வரணும்னா அதுக்கு மெயின் பங்கு அப்படின்றது யூடியூப்பினுடைய வியூஸ் தான் எடுத்துக்குது. முக்காவாசி நீங்க 99 கூட சொல்லிடலாம், மீதி தான் இந்த எல்லாமே 1% அப்படின்றது. என்னதான் இந்த 1% வந்துட்டு இல்லைனாலும் நமக்கு வருமானம் வரும். ஏன்னா அது கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றது அல்கரிதத்தோட அது பார்த்துக்கும். அந்த 1% அப்படின்றது பெருசா இதுல கன்சிடர் பண்ண முடியாது. என்னதான் அந்த 1% போனாலும் அந்த இடத்துல மெயினா நிக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வியூஸ் தான். அப்போ வியூஸ்க்கு தான் நமக்கு காசு. இந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டுக்கு இதுக்கெல்லாம் நமக்கு காசு தர மாட்டாங்க. வியூஸ் எந்த அளவுக்கு போகுது, அதுல எந்த அளவுக்கு ஆடு வருது, அந்த ஆடை எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணாம பாக்குறாங்க, அந்த ஆட்னால பயன்படுறவங்க எத்தனை பேர் அப்படின்றது எல்லாத்தையும் பொறுத்து தான் இது எல்லாமே மாறும். யூடியூப்ல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூடியூப் ஆடு வியூஸ் போய் நம்ம அதை வந்துட்டு இப்போ யூடியூப் ஆடு காமிக்குது இல்லை, அந்த ஆடை பார்த்து யாராவது கிளிக் பண்ணி அதை வந்துட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்றது கிடையாது.
அதை பொறுத்த வரைக்கும் நீ என்கிட்ட ஆடு கொடு, வரா வரல அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் காமிப்பேன், இத்தனை பேர் காமிப்பேன், அதுக்கான ப்ரூஃப் உனக்கு கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கப்புறம் நீ என்னவோ அது போதா போல அதை நீ பார்த்துக்கோ, ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீ கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி விஷயம் தான் யூடியூப்பினுடைய மெயின் பாலிசி. சரி, ஓகே கைஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இங்கு வரவேற்கப்படுகின்றது, அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது யூடியூப் ரிலேட்டடாக கேள்விகள் இருந்தாலும் அதையும் நீங்க கீழே கமெண்ட் பண்ணலாம். நான் படிச்சு பார்ப்பேன், கண்டிப்பாக இதை மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ இது எனக்கு வந்துட்டு அடுத்த கட்ட வீடியோ பண்ணுறதுக்கு மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் போய் சேர்ந்திருக்கு அப்படின்றது புரிதலை கொடுக்கும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.